இங்க செழியன் இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வர்றது வீட்டில் இருக்க யாருக்குமே பிடிக்கல. எங்க பாட்டி வேற எதிர்த்து கேள்வி கேட்கவும் செய்யறாங்க. இதனால செழியன் ரொம்ப வருத்தம் அடைய முக்கியமா பாக்கியா இது போல திட்டுறாங்க. ஏற்கனவே எங்க ஜெனியை உன் கூட சேர்த்து வைக்கிறதுக்கு நான் எவ்வளவு பாடுபட்டேன்னு தெரியும்ல, ஆனா அதே மீறி இந்த மாதிரி செய்யறது ஜெனிக்கு எவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுக்கும்னு நினைச்சு பாத்தியா? திரும்பவும் ஜெனி உன்னை விட்டு போயிட்டா என்னடா பண்ணுவேன்னு சொல்லி எங்க செழியன் கிட்ட சொல்லும்போது செழியன் அப்ப என்னம்மா இப்படியெல்லாம் பேசுறேன்னு ரொம்ப அதிர்ச்சியாக. இதுல அதிர்ச்சியாகிறதுக்கு எதுவுமே இல்லை செழியா, பின்னாடி என்ன நடக்குன்றதை யோசிச்சு கொஞ்ச நாளும் அதுக்கேத்தது போல நடந்துக்க பழகுன்னு இங்க சொல்லி அனுப்பி வைக்க எங்க செழியன் ஜெனியை வந்து பார்த்து பேசுறாங்க. என்னை மன்னிச்சிரு ஜெனி, நான் வாழ்க்கையில பண்ண மிகப்பெரிய தவறே மாலினி கூட பழகுனது மட்டும்தான். அதையும் தாண்டி என்னுடைய வாழ்க்கையில நான் எந்த ஒரு விஷயத்தையுமே அதையும் தாண்டி என்னுடைய வாழ்க்கையில நான் வேற எந்த தவறும் பண்ண மாட்டேன், நான் பண்ணவும் போறதில்லை அப்படின்னு சொல்லும்போது, இல்லை செழியா எனக்கு உண்மையில நம்பிக்கை இருக்க தான் செய்யுது, ஆனா அப்பப்போ நீ நடந்துக்கிற விதம் என்னை ரொம்பவே காயப்படுத்துது, கஷ்டப்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. இல்லை ஜெனி, சாரி ஜெனின்னு சொல்லும்போது, சாரி கேட்க வேண்டியது என்கிட்ட இல்லை, இந்த வீட்டில் இருக்கவங்க கிட்ட தான். நீ இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வர்றதுனால வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் எவ்வளோ அவமானப்படுறாங்க தெரியுமா? முக்கியமா பாட்டியும் ஆண்டியும் அங்க அங்கிள் கிட்ட எவ்வளோ அசிங்கப்பட்டு நின்னாங்க தெரியுமா? பாவம் இங்க வீட்டில் எல்லாருக்காகவும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காங்க ஆண்டி, ஆனா இங்க எதுவுமே செய்யாத மாதிரியும் உங்க எல்லாருக்காகவும் அவர் தான் செய்யற மாதிரியும் நேற்று நைட்டு உன்னை கொண்டு வந்து விடும் பொழுது எவ்வளோ பேச்சு பேசிட்டு போனார் தெரியுமா? இதெல்லாம் கேட்ட ஆண்டி பொறுமையா இருக்கிறதே பெரிய விஷயம்தான். ஒருவேளை அந்த இடத்துல நான் இருந்திருந்தேன்னா நடந்திருக்க விஷயமே வேற மாதிரி இருக்கும். உனக்கே தெரியும்ல ஜெலியா நான் எப்படியெல்லாம் கோவப்படுவேன்னு சொல்லி இங்க கேட்கிறப்போ அப்பா அப்படி என்ன பேசினான்னு சொல்லி இங்க கேட்க நடந்த விஷயத்த சொல்றாங்க. இங்க நீ இந்த வீட்டுல இருக்கிறவங்களாலதான் நீ இப்படியெல்லாம் தண்ணி அடிச்சுட்டு வரியா, முக்கியமா நீ இந்த மாதிரி மாறத்துக்கு காரணமே இந்த வீடு மட்டும்தானா, இந்த வீட்டுல இருக்கிறவங்களால மட்டும்தான் சொல்லிட்டு போறாரு. ஆமா அப்படி என்ன நீ உங்க அப்பா கிட்ட போய் சொன்ன? இங்க மாலினி கிட்ட என்னை பத்தி தவற சொன்ன மாதிரி திரும்ப உங்க அப்பா கிட்ட எதுவும் என்னை பத்தி இல்ல இந்த வீட்டுல இருக்கிறவங்கள பத்தின்னு சொல்லும்போது, சேச்சே என்ன ஜெனி இப்படியெல்லாம் பேசுற, நான் அப்படியெல்லாம் எதுவுமே நான் அப்பா கிட்ட எதுவுமே சொல்லலையே, அப்ப ஏன் இப்படி வந்து பேசினார் கூட எனக்கு புரியவே இல்லையே, இரு நான் அப்பா கிட்டே கேட்கிறேன்னு சொல்லும்போது, வேணாம் சொல்லியா, திரும்பவும் இதை வச்சு எதுவும் பிரச்சனையெல்லாம் உருவாக்க வேணாம், இனிமே யார் யார் எப்படின்றத நீ புரிஞ்சு நடந்துகிட்டாலே போதும். உன்னோட வாழ்க்கையில இப்ப என்னதான் பிரச்சனை, நல்லா போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்க வாழ்க்கையில நினைச்சு இதை பத்தி கவலைப்படாம கொஞ்சம் பொறுமையா இருந்தாலே போதும். இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ நினைச்சு பதட்டப்பட்டினா மட்டும்தான் அது உன் வாழ்க்கையில கொஞ்சம் மாற்றியும் போடும் அப்படின்னு சொல்ல எங்க செழியன் அமைதியா கேட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போக ஜெனி அதுக்கு பிறகு ஒரு வார்த்தை கூட பேசாம குழந்தைய பாக்குறதுக்காக மேல போயிடுறாங்க. அதுக்கு பிறகு எப்போதும் போல எங்க செழியன் தன்னோட ஆபீஸ் வேலைக்காக கிளம்பி ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்போதான் எங்க பாக்கியாவும் நான் இது மாதிரி ஹோட்டல் போறேன் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லி அவங்களும் போக பாட்டி மட்டும் தனியா இருப்பாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஜெனி நீ வந்துரு ஜெனி, நம்ம எல்லாருமே இன்னைக்கு இனியோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்க போகணும்ல அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. போய் இனியோட பர்ஃபார்மன்ஸ் பாக்குறாங்க. அது நல்லபடியா முடியுது. இனியா தான் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இதனால ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த இடத்துல கோபியும் வர கோபியும் இதை கேட்டு பயங்கரமா ஹாப்பியாக, பாத்தியாமா எல்லா கிரெடிட்டையும் அவரே வாங்கிக்கிறாருன்னு சொல்லி எங்க எழிலும் சொல்லும்போது விட்றா பாத்துக்கலாம் அப்படின்னு அவங்க அம்மாவும் சொல்லிட்டு இனியாவை கூட்டிட்டு அதுக்கு பிறகு வீட்டுக்கும் போக கோபியும் ரொம்ப சந்தோஷமா அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன இனியா தன்னுடைய அம்மா கிட்ட, அம்மா உண்மையிலேயே நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், இதுக்கு நீ ஆரம்பத்துல ஒத்துக்க மாட்டேன்னு நினைச்சு பாத்தியா, இப்போ என்னுடைய திறமையை பாத்தியான்னு சொல்லும்போது அதெல்லாம் சரிதான் இனியா, அதே நேரம் படிப்பு ரொம்ப முக்கியம், அதை என்னைக்குமே கைவிட்டக்கூடாது, நேரம் இருக்கும் பொழுது படிப்புலையும் கொஞ்சம் கவனம் செலுத்து, அதுதான் உனக்கு கடைசி வரைக்கும் கூட வரும். இந்த டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் உன்னுடைய திறமையை நிரூபிக்கிறதுக்காக மட்டுமே தவிர அதை தொடர்ந்து அதனால பல வாய்ப்புகள் வருமான்னு கேட்டா இல்லைன்னு தான் நானும் சொல்லுவேன். ஏன்னா பல பேருடைய வாழ்க்கையை நானும் பார்த்துருக்கேன் இனியான்னு சொல்லும்போது இதை கேட்ட இனியா, எனக்கு எல்லாம் புரியுதுமா, நானும் உங்களை எல்லாரையுமே பெருமைப்பட வைக்கணும் சந்தோஷப்பட வைக்கணுன்றதுக்காக தான் என்னோட ஆசைக்காகவும் இதில் நான் கலந்துக்கிறேன், ஆனால் அதுக்காக படிப்பை என்னைக்குமே விட்டுற மாட்டேமான்னு இங்கே இனியா சொல்லும்போது இதை கேட்ட பாக்கியாவுக்கு ஒரு நம்பிக்கை தான் வருது இனியா மேலே. பாட்டியும் இதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்த நாள் எங்கள் இனியாவும் காலேஜுக்கு கிளம்பி போக வீட்டில் இருக்க ஜெனி ரொம்ப குழந்தைங்களையே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பாட்டியும் பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன். அங்கே ஆஃபீஸ்க்கு போன செழியன் சீக்கிரமாகவே வீட்டுக்கு வராங்க. ரொம்ப மனசுடைஞ்சு வர செழியனை பார்த்தேன் எங்கள் நம்ம ஜெனி, என்ன என்னாச்சு ஜெனியா, எதுக்காக இப்படி ரொம்ப ஃபீல் பண்ணுறேன்னு சொல்லும்போது, இல்லை ஜெனி எனக்கு இப்போ வேலை போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் ஜெனி ரொம்ப அதிர்ச்சியாக, என்னடா சொல்கிறேன்னு எங்கள் பாட்டியுமே அதிர்ச்சியாகிறாங்க. ஆமாம் பாட்டி, ஏற்கனவே எங்கள் ஆஃபீஸில் நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு சொன்னல, அந்த பிரச்சனைகள் எல்லாம் சமாளிக்க முடியாமல் இப்போ என்னையும் வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னு சொல்லும்போது இதை கேட்டு ஜெனி ஆடி போய் நிற்கிறாங்க. நீங்கள் எல்லாருமே எனக்கு ஆறுதலாக தான் இருந்தீங்க, ஆறுதலாக தான் சொன்னீங்க, ஆனால் அதனால என்னுடைய வேலை எனக்கு திரும்ப கிடைச்சிருமா என்ன? கிடைக்காது ஜெனி, என்னைய விட பெஸ்ட்டான ஐடியாஸ் கொடுத்தவங்க, பெஸ்ட்டான ப்ராஜெக்டை முடிச்சவங்க, இவங்க எல்லாருமே வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அந்த பயத்தில் தான் நானும் இருந்துகிட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு நான் அதிகமளவுக்கு ஒர்க் பண்ணலைனாலும் என்னை ஏன் விட்டு வச்சிருக்காங்கன்னு நினச்சிட்டு இருந்த நேரத்தில் இப்போ என்னையும் வேலையை விட்டு தூக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லி இங்கே புலம்பிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் ஆண்டிக்கு தெரியுமான்னு சொல்லும்போது, இல்லை நான் இன்னும் இந்த விஷயத்த வீட்டில் யார்கிட்டையும் சொல்லலை, இப்போ வேலை போன விஷயத்த நேராக வீட்டுக்கு தான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. செழியான் எதுக்கும் ஃபீல் பண்ணாத, நம்ம எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்ட எங்கள் செழியன், இல்லை ஜெனி இதுக்கப்புறம் என்ன இருக்குது, நானும் ரெண்டு மூணு இன்டர்வியூ அட்டன் பண்ணி பார்த்துட்டேன், எந்த வேலையும் அமையலை, இப்படி வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம், நமக்கு பிள்ளைங்களும் இருக்காங்க, அடுத்து ஒரு குழந்தை பிறக்க போகுது, இந்த நேரத்தில் இப்படி வேலையை வந்துட்டு நான் கைவிடுறது சரியான மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லும்போது வேற இன்டர்வியூ அட்டன் பண்ணி பார்க்கலாம் செழியான் எங்கள் ஜெனியே சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் செழியன் மனசுடைஞ்சு மேலே மாடிக்கு போக எங்கள் பாட்டி ரொம்ப கவலைப்படுறாங்க. திரும்ப திரும்ப நம்ம குடும்பத்துக்கு மட்டும் ஏன் கவலைக்கு மேலே கவலை, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம், இது எல்லாமே வந்துகிட்டு இருக்குன்னு எனக்கு புரியவே இல்லைன்னு ஜெனிகிட்ட சொல்ல, அதுக்கு ஜெனியும் பாட்டி கவலைப்படாதீங்க, இது எல்லாம் இந்த பிரச்சனைகள் எதுவுமே நிரந்தரமானது கிடையாது, எல்லாமே ஒரு நாள் மாறும் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த உடனே ஃபோன் போட்டு எங்கள் பாக்கியா கிட்ட சொல்ல பாக்கியாவும் உடனடியாக ஹோட்டல்லேருந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து எங்கள் செழியனுக்கு ஆறுதலாகவும் பேச செழியன் இதை கேட்டு ஒரு பக்கம் ஆறுதலாக இருந்தாலும் அப்போதான் எங்கள் கோபியும் ஃபோன் பண்ணுறாங்க. கீழே போகிற எங்கள் பாக்கியா இங்கே திரும்ப ஹோட்டலுக்கு போக, பார்த்துக்க ஜெனி ரெண்டு பேரையும் நான் சீக்கிரமாக வந்துடுறேன்னு சொல்லி இங்கே ஹோட்டல் கிளம்பி போக அந்த நேரத்தில் தன்னோட அப்பா கிட்ட ஃபோன் பேசுகிறாங்க. என்னடா செழியா உன்னை தேடி ஆஃபீஸ்க்கு வந்தேன், ஆமாம் இப்போ ஆஃபீஸில் பிரச்சனைலாம் எப்படி போயிட்டுருக்கு, ஆஃபீஸில் நீ இல்லைன்னு வேற சொல்கிறாங்க, நீ இன்னைக்கு ஆஃபீஸ் போகலையான்னு சொல்லி கேட்குறாங்க எங்கள் கோபியும். இதுக்கு உடனே எங்கள் செழியனும், இல்லைப்பா நான் ஆஃபீஸ் வந்தேன், ஆனால் ஆஃபீஸில் என்ன வேலை இல்லைன்னு சொல்லி வெளியில் அனுப்பிட்டாங்க, இப்போ நான் வீட்டில் தான் இருக்கேன்னு சொல்லும்போது என்ன சொல்லியா என்ன இப்படி சொல்கிற அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சியாகிறாங்க.
சரி நீ வெளியில வா, உங்ககிட்ட தனியா பேசணும் அப்படின்னு சொல்லும்போது இல்ல டாடி அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாவே உட்காந்துட்டு இருக்காங்க. நீ வாடா, அதெல்லாம் யாரும் வீட்டுல என்ன சொல்லிட போறாங்க, நீ கிளம்பி வெளியில வா அப்படின்னு சொல்ல எங்க செழியனும் கிளம்பி வெளியில போறாங்க. அந்த நேரம் எங்க ஜெனி குழந்தைய பார்த்துட்டு இருக்க நேரத்துல வெளியில போற செழியன் எங்க கோபி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத எங்க ஜெனியும் கவனிக்கிறாங்க. இன்னைக்கு மட்டும் செழியன் அங்க அவர் கூட போகட்டும், அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு ரொம்ப கோவத்துல இருக்க உள்ள வர செழியன் ரெடி ஆயிட்டு திரும்ப தன்னுடைய அப்பா கூட போக, எங்க செழியா போற இந்த நேரத்துலன்னு எங்க ரொம்ப கோவப்படுறாங்க. இல்ல ஜெனி, நான் அப்பா கூட வெளியில போய் எனக்கு வேற எதுவும் வேலை கிடைக்குமான்னு பார்த்துட்டு வரலான்னு போறேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ரொம்ப அவசரப்படாத, பொறுமையா இருன்னு சொல்றேன்ல, ஏன் நீ இவ்வளவு அவசரமா இருக்க, ஏன் ஒரு நாளையில என்ன ஆயிட போகுது அப்படின்னு எங்க ஜெனியும் கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு இங்க செழியன் சொல்றாங்க, இங்க பாரு ஜெனி, எனக்கு எனக்கு இப்ப வேலை வேணும், வேலை இல்லாம வீட்டுல இருக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம். பாத்தியில ஏற்கனவே செ- எழிலுக்கு இந்த வீட்டுல என்ன நிலைமை வந்ததுன்னு, இப்போ அதே போல இந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் என்னை கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறியா அப்படின்னு எங்க ஜெனிகிட்ட கோவப்பட்டுட்டு தன்னோட அப்பா கூட கிளம்பி போயிடுறாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க எங்க ஜெனி பயங்கர கோபத்துல இருக்க இங்க ரொம்ப லேட்டா தான் வராங்க. வீட்டுக்கு வர செழியன் நிலைமை சரியில்லாம வரதை பார்த்தா எங்க ஜெனிக்கு பயங்கரமான ஒரு கோவம் வரத்தான் செய்து. இங்க அதே நேரம் கோபி தான், இல்லம்மா நான் வந்து எதுவும் செய்யல, அவன் தான்ப்பா மனசு கேட்காம அப்படின்னு சொல்லும்போது, வேண்டாங்கள் இதுக்கப்புறம் நீங்க எதுவுமே பேச வேண்டாம், இந்த வீட்டுல இருக்கிறவங்களாலதான் இங்க செழியன் கெட்டு போறான், இந்த வீட்டுல இருக்கிறவங்களாலதான் இவனுக்கு இப்படி ஒரு நிலைமை இப்படி ஒரு கஷ்டம்னு சொன்னீங்களே, அதெல்லாம் இல்லைன்றது இப்ப நல்லாவே தெரிஞ்சு போயிடுச்சுல அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா ஜெனி என்ன இப்படி பேசுறேன்னு எங்க ஜெனிகிட்ட கோபி கேட்க அதுக்கு ஜெனி சொல்றாங்க, பின்ன என்ன அங்கிள், இந்த வீட்டுல இப்ப இருந்த வரையும் அவன் நல்லா தான் இருந்தான், காலையில வேலை இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வரும் பொழுதும் கூட நல்லா தான் இருந்தான், இப்ப வரைக்கும் என்கிட்ட நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தான். நீங்க எப்ப ஃபோன் பண்ணி அவனை வெளியில வாங்க போயிட்டு வரலான்னு சொல்லி கூப்பிட்டீங்களோ அப்பவே அவன் சரியில்லை, அப்பவே நான் நினைச்சேன் இது இப்படியெல்லாம் நடக்கும்னு. ஆனா பெத்த பையனை கூட பார்க்காம அவன் செய்யற விஷயத்துக்கு தடை போடாம சரின்னு ஒத்துழைக்கிற நீங்கெல்லாம் ஒரு நல்ல அப்பான்னு சொல்லிக்கிறதுக்கு அசிங்கப்படணும், அதுல நீங்க பெருமைப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. இனியா ஏதாவது ஒரு விஷயத்துல சாதிச்சுட்டானா இனியா என் பொண்ணு என் பொண்ணுன்னு பெருமைப்பட்டுக்கிறீங்க. அதே ஒரு கஷ்டம்னு எங்க செழியன் வரும்பொழுது அந்த கஷ்டத்தை தீர்த்து வைக்க உங்களால முடியல, அந்த கஷ்டத்துல நீங்க அவனுக்கு துணையா நிக்கிறது இந்த மாதிரி தான் நிக்கணுமா, இதுதான் ஒரு நல்ல அப்பாவுக்கு அழகான்னு சொல்லும் போது என்ன ஜெனிமா இப்படி எல்லாம் பேசுறேன்னு சொல்லி எங்க கோபி பாத்துக்கிட்டே இருக்க, வா செழியா அப்படின்னு பிடிச்சி கையை பிடிச்சி எழுதிட்டு உள்ள போயிடுறாங்க. இங்க கோபி அசிங்கப்பட்டு அந்த இடத்துல இருந்து போக அடுத்த நாள் பொழுது விடுது. இங்க ரொம்ப கோபத்தோட இங்க உட்கார வச்சு ஜெனி கண்டபடி திட்ட, இல்ல ஜெனி எதுக்காக இப்படி திட்டுற, நானே ஏகப்பட்ட வருத்தத்துல கவலையில இருக்கேன், அப்பா கூட வெளியில போனதே எனக்கு ஒரு புது பிசினஸ் எப்படியாவது ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான், ஆனா அதுக்கான ஏற்பாடுகள் எதுவுமே அமையலன்னு சொல்லும்போது, ஆமா எதுக்கு எடுத்தாலும் உங்க அப்பா அப்பான்னு தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவல, அவரால் உனக்கு கிடைச்சது என்ன, அவரால் உனக்கு கிடைக்கிறது என்ன, இதுக்கப்புறம் நான் வாழ்க்கையில இருக்கணுமா, இப்பவே என் குழந்தைய தூக்கிட்டு நான் வெளியில போறேன், இதுக்கப்புறம் நீ இஷ்டப்பட்ட மாதிரி இரு, எங்களுக்காக சம்பாதிக்கணும், எங்களுக்காக ஓடணும் உழைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் உனக்கு வரவே வராது, நீ உன் குடும்பத்தை மட்டும் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, வேணாம் வேணாம் அதை கூட ஆண்டி தானே பாத்துட்டு இருக்காங்க, நீ உன்னைய மட்டும் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஜெனி என்ன பண்றாங்கன்னா குழந்தைய தூக்கிட்டு கிளம்ப. இதை பார்த்தா எங்க பாட்டி இப்ப எதுக்கு ஜெனி கோவப்படுற, கொஞ்சம் பொறுமையா இருன்னு சொல்ல, பின்ன என்ன பாட்டி இந்த வீட்டுல யார் யார் எப்படிப்பட்டவங்கன்னு கூட தெரியாம அவர் தான் நல்லது பண்றாருன்னு சொல்லி அவர் பின்னாடியே சுத்திட்டு இருக்கான், அவரால் வர கெட்டது எதுவுமே உனக்கு தெரிய மாட்டுதே அப்படின்னு சொல்லும்போது என்னம்மா பண்றது, அவன் பெத்த பிள்ளைய போயிட்டானே, அப்புறம் அவன் சொல் பேச்சை தான் கேட்டு நடப்பான், இவனும் அவனை போலதான் இருக்கிறான் இவனுன்னு சொல்லும்போது உடனே செழியனும் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா உங்க அப்பா உனக்காக என்ன செஞ்சாரு? சரி உன்னோட கஷ்டத்தெல்லாம் போய் சொல்லி புலம்புனியே, அவரால் உனக்கு என்ன கிடைச்சது அப்படின்னு சொல்லி இங்க கேட்க, அது வந்து ஜெனி அப்படின்னு வந்து தயங்கி நின்றுட்டே இருக்க. சொல்லு செழியா, அவரால் உனக்கு என்ன கிடைச்சது? இந்த அவமானம், இந்த சோகம், இந்த கஷ்டம் இது மட்டும் தானே கிடைச்சது, அதையும் தாண்டி உன்னோட பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு கிடைச்சதா அப்படின்னு கேட்க இங்க செழியன் எதுவுமே பேச முடியல, தலை குனிஞ்சு நிக்க. ஆனா உனக்காக எங்க ஆண்டி என்னெல்லாம் செஞ்சிருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்க பாக்கியாவை பார்த்துட்டு சொல்றாங்க. இங்க வாங்க ஆண்டி அப்படின்னு சொல்லி கையை இழுத்துட்டு போய் நிக்க வச்சு எங்க செழியன் முன்னாடி, இங்க உனக்காக எதுவுமே செய்யல, உனக்காக யோசிக்கிறதுக்கு நாங்க யாருமே இல்லை, எதுவுமே பண்ணலன்னு சொல்லிட்டு இருந்தியே, உனக்காக இங்க நானும் ஆண்டி என்ன பண்ணிருக்கோங்க தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது இங்க செழியன் எதுவுமே புரியாம ஆச்சரியத்தோட இங்க பார்க்க, அப்பதான் எங்க சென்னி சொல்றாங்க, உன்னுடைய பிசினஸ்ல எப்போ இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேனோ அப்பவே உனக்கு இன்னொரு பிசினஸ் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் முயற்சி பண்ணவும் ஆரம்பிச்சேன். எங்க அப்பா கிட்ட உதவி கேட்டேன், எங்க அப்பாவும் எனக்கு உதவி பண்றேன்னு சொல்லி அவரால் முடிஞ்ச உதவியை எனக்கு செஞ்சுட்டு தான் இருந்தாரு. அதே போல இந்த விஷயம் ஆண்டிக்கு தெரிய வந்தது எங்க அப்பா மூலமா. அப்படி ஆண்டிக்கு தெரிய வரும் பொழுது கூட அவங்களும் இதனால கஷ்டப்பட்டுட்டு அமைதியா இல்லையே, கஷ்டப்பட்டாலும் என் பையன் நல்லா இருக்கணும், என் பையனுக்கு நல்ல பிஸ்னஸை நம்மளே அமைச்சு கொடுத்தா என்னன்னு சொல்லி எனக்கு ஒரு நல்ல ஐடியா கொடுத்தது எங்க ஆண்டி மட்டும்தான். உனக்கு நான் ஒரு வேலையை தான் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சேன், ஆனா உன்னை ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாவே ஆக்கணும் அப்படின்னு ஆண்டி நினைச்சிருக்காங்க. ஆனா ஆண்டியால இப்போ நீ ஒரு பிஸ்னஸ் பெரிய பிஸ்னஸ் மேனாவும் ஆக போற செழியா அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்ட சொல்லி ரொம்ப ஆச்சரியத்தோட தன்னுடைய அம்மாவை பார்க்க, என்னம்மா என்ன சொல்றா ஜெனி அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா செழியா, உனக்கான பிஸ்னஸை நானே ரெடி பண்ணிட்டேன், உன்னுடைய பிஸ்னஸை நீ இனிமே தொடர்ந்து பார்க்கலாம். எங்க ஆண்டி அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த கோடீஸ்வரன் சார் மூலமா தான் இப்போ உனக்கான வேலையை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லும்போது அவருக்கு ஏகப்பட்ட கம்பெனி இருக்கு தெரியுமா, உங்க அம்மாவுக்கு நிறைய ஆர்டர் கொடுத்துருக்காங்க ஆண்டி, அவர் கொடுத்த ஆர்டர் எல்லாமே சரியா செஞ்சு முடிச்சதுனால யார்கிட்டையும் உதவின்னு போய் கேட்காத ஆண்டி இப்போ உனக்காக அவங்க முன்னாடி போய் உதவி கேட்டிருக்காங்க. என் டாடி கிட்ட நான் போய் கேட்குறேன்னு சொன்னப்ப கூட இல்லைம்மா அது சரியா இருக்காது, பின்னாடி எதுவும் பிரச்சனை ஆனாலும் கூட இதனால பாதிக்கப்பட போறதும் இதனால உறவுகளுக்கு இடையில விரிசல் தான் ஏற்படும், இதை நம்மளே பார்த்துக்கலாம்னு சொல்லி தான் நானும் ஆண்டியும் உன்னோட எல்லா டீட்டெயில்ஸையும் எடுத்துக்கிட்டு நாங்கள் அங்கே போனோம். அங்கே போய் பார்க்கும் பொழுது அவங்க உண்மையிலேயே கிரேட் தெரியுமா, இப்போ அவர் ஃபாரின் போறாரு, அது மட்டும் இல்லாம இந்த பிசினஸை இனி எடுத்து நடத்த போறதே நீதான்னு சொல்லிட்டு தான் போயிருக்காரு, எல்லாம் ஆண்டிக்காக மட்டும்தான் சொல்லியா, ஆண்டி போய் கேட்டுக்கிட்டதுனால மட்டும்தான் அப்படின்னு சொல்லும் போது இதை கேட்டு சொல்லேன் அதிர்ந்து போய் நிற்க. அது மட்டும் இல்லை சொல்லியா, நீ ஏற்கனவே ஒர்க் பண்ண கம்பெனியில வாங்கின சம்பளத்தை விட இது இன்னும் அதிகமான சம்பளம் தான் உனக்கு போட்டு கொடுக்குறாங்க, அது தெரியுமா முதல்ல உனக்கு. அதோடு அவங்க ஃபாரின் போயிட்டு வந்த பிறகும் அந்த கம்பெனியை நீயே ரன் பண்ணணும் அப்படின்றதான் அவருடைய ஆசையும் கூட. ஏன்னா உன்னை பத்தின டீட்டெயில்ஸ் அவரும் வெளியில விசாரிச்சிருக்காரு, எங்க ஆண்டி போய் கேட்டதும் அவரும் சரின்னு சொல்லியிருக்காரு. இப்ப என்ன சொல்லியா சொல்ல வரேன், இதனால உனக்காக கஷ்டப்பட்டது உங்க அம்மாவா இல்ல உங்க அப்பாவா? உங்க அப்பா உன்னுடைய வாழ்க்கையில வெறும் கெட்ட பேரை மட்டும்தான் ஏற்படுத்தி கொடுக்க பாக்குறாரு. ஆனா இங்க ஆண்டி செய்யற ஒவ்வொரு விஷயத்தையும் நீ கொஞ்சம் யோசிச்சு நிதானமா எடுத்து பழகிக்க பாரு சொல்லியா. அதை விட்டுட்டு எல்லா இடத்துலயும் அவசரப்பட்டு முந்திரி கொட்டைத்தனமா முந்திக்கிட்டு அடுத்தவங்க மனசை காயப்படுத்தாத, அது எவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுக்குன்றதை யோசிச்சு பாருன்னு சொல்லும்போது இங்க செழியன் என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய அம்மா முன்னாடி வந்து கண்கலங்கி அழுகிறது மட்டும் இல்லாம தன்னுடைய அம்மாவை கட்டிப்பிடிச்சு அழுகவும் ஆரம்பிக்க பாக்கியா சொல்றாங்க, செழியா எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் மனசை தளர விட்டுறக்கூடாது. அடுத்து என்ன பண்ணுனா இந்த பிரச்சனையை சரி செய்யலாம், இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு கிடைக்கும் அப்படின்றத நோக்கி மட்டும்தான் போயிட்டு இருக்கனே தவிர அதை விட்டுட்டு உடஞ்சு போய் அதே இடத்துல உட்காந்துருந்தனா எத்தனை நாள் ஆனாலும் நீ அதே இடத்துல தான் உட்காந்துருக்கணும். அதை தாண்டி உன்னால வெளியில வரவே முடியாது. அதுக்கேற்றது போலதான் நம்ம மனசை பக்குவப்படுத்தி அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகணும் செழியா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு எங்க செழியன் எனக்கு இப்பதாம்மா எல்லாமே புரியுதுன்னு சொல்லும்போது இப்ப புரிஞ்சு என்ன பண்றது, இனிமே யார் யார் எப்படிப்பட்டவங்கன்னு புரிஞ்சு அதுக்கு ஏத்தது போல நடந்துக்க பழகு செழியா. அதை விட்டுட்டு இங்க உன்னுடைய கஷ்டத்துக்கு உன்னுடைய ஆறுதலுக்கு அவங்க ஆறுதல் கொடுக்குறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு நீ அவங்க பின்னாடி போனனா உனக்கு அவங்க கிட்ட இந்த ஆறுதல் மட்டும்தான் கிடைக்கும், அதுக்கான தீர்வு எதுவும் கிடைக்குமா? இல்ல இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது என்னோட தவறு என்னன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் செனி அப்படின்னு சொல்லிட்டு எங்க கலங்கி நிக்கிறாங்க. உடனே அதுக்கு எங்க பாக்கியாவும் விடு செனி, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வேண்டாம்னு சொல்லும்போது இப்பனாலும் புரிஞ்சுக்கூட உங்க அம்மாவை பத்தி, எந்த அம்மாவும் செய்யாத விஷயங்களை இல்லைன்னா உங்க அம்மா உங்க மூணு பேருக்காகவுமே செஞ்சிட்டு இருக்கா, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க, என்னைக்குமே பாக்கியா தாண்டா உங்களுக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு எங்க பாட்டியை சொல்லிட்டு உள்ள போக இங்க தான் செஞ்ச தவறை நினைச்சு எங்க செழியன் கண்கலங்கி அழுகவும் ஆரம்பிக்கிறாங்க. இங்க அப்பதான் செனி சொன்னதும் இவருடைய மண்டைக்கு உரைக்கவும் ஆரம்பிக்குது. இனிமே அம்மாவையும் சரி பாட்டியும் சரி நம்ம நல்லா தான் பாத்துக்கணுமே தவிர நம்மளுடைய எந்த ஒரு டென்ஷனையும் கோவத்தையும் அவங்க கிட்ட எப்போதும் காட்டக்கூடாது அப்படின்ற ஒரு இதுலையும் ரொம்ப தெளிவாகவும் இருக்கிறாரு எங்க செழியனும். அதே நேரம் ஆறுதல் ஆறுதல்ன்ற ஒரு விஷயத்துக்காக நான் அப்பா கிட்ட போனேன், ஆனா அதை விட ஒரு பெரிய ஆறுதலை தான் என் அம்மாவும் சரி ஜெனியும் சரி எனக்காக யோசிச்சு பண்ணியிருக்காங்க. அந்த வகையில நான் ரொம்ப கொடுத்து வச்சிருந்தான். இந்த குடும்பத்துக்காக நான் என்னென்னமோ செய்ய வேண்டியது இருக்கு அப்படின்னு நினைச்சு ரொம்பவும் தன்னுடைய குடும்பத்தை பத்தி பெருமைப்பட்டு நிக்கிறாங்க. அதே நேரம் கோபியை நினைக்கும் பொழுது அவருக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு.